வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல chicken dry roast செய்யலாம். நான் அதுக்காக 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, 2-3 சிட்டிகை மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 3/4 டேபிள் ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா தூள், 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இது கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை நசுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 5-6 பல் பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். அதையும் கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை உப்பு, 2 சிட்டிக்கை மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா மசிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த இதில் தண்ணி இருக்கும், அதை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நல்லா இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லா சிக்கன் பீசஸையும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் இதை 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அதே மாதிரி நல்லா சிம்மிலே வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை மறுபடியும் திருப்பி போட்டு இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கடாயில் கொஞ்சமாக அடி பிடிச்சிருக்கும், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த காந்தலோடு சேர்த்து கலந்து விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் பெப்பர் பொடி சேர்த்துக்க போகிறோம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த chicken dry roast வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.